அமெரிக்கா கோபத்துல கத்துனா என்ன, நான் இப்படித்தான் வாங்குவேன் ரஷ்யாவுக்கு கை கொடுத்த இந்தியா, ட்ரம்புக்கு திடீர்னு 100% கோபம் வர காரணம் என்ன? உக்ரைன் போர், உலக அரசியல் பரபரப்புக்கு நடுவுல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, இந்திய மருந்துகள் மேல திடீர்னு 100% வரி விதிக்கப் போறேன்னு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. ஆனா இத கண்டுக்காத இந்தியா, நீ என் பொருளை வாங்க மாட்ட, நான் உன் பொருளை வாங்க மாட்டேன்னு சொல்லி ரஷ்யாவுடன் ஒரு வரலாற்று ஒப்பந்தத்தையே போட்டிருக்கிறாங்க. அதுதான் பிரிக்ஸ் தானிய ஒப்பந்தம். இனிமேல் ஆயுதம், எண்ணெய் மட்டுமில்ல, ரஷ்யா விளைபொருட்களையும் நம்ம இந்திய பயிர்களையும் மாத்தி மாத்தி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ண போறாங்க. உலகமே ரஷ்யா கிட்ட எந்த பொருளையும் வாங்காதீங்கன்னு அழுத்தம் கொடுக்கறப்போ, இந்தியா ஆயிலுக்கு அப்புறம் இப்போ அக்ரிகல்ச்சரல் பொருட்களையும் வாங்குது. இதுதான் ட்ரம்புக்கு அடேங்கப்பான்னு கோபத்தை வரவழைச்சிருக்கு. இந்தியா அமெரிக்கா விளைபொருட்களை வாங்காததுனால வந்த கோபத்தை ட்ரம்ப் இந்திய மருந்து பொருட்களுக்கு 100% வரி போட்டு காட்டுறார். ஆனா இந்த வரியால அமெரிக்க மக்களுக்குத்தான் சுமை கூடும்னு பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. இந்தியா யாரோட கோபத்தையும் பொருட்படுத்தாம தன்கிட்ட இருக்கிற எல்லா நாட்டுடனும் கைகோர்த்து காய் நகர்த்துறது நம்ம பிரதமரின் ராஜதந்திரத்தை வெளிப்படுத்துதில்ல. அதிலும் இந்த ரஷ்யாவுடனான விவசாய ஒப்பந்தம் மாஸ். அமெரிக்காவோட வர்த்தகப் போருக்கு மத்தியில் இந்தியா ரஷ்யாவுடன் போட்ட இந்த தானிய ஒப்பந்தம் சாதாரணமானது இல்ல. வர்த்தகத்துல டாலருக்கு பதிலா நம்ம ரூபாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாஸ்டர் பிளான் இது. இந்தியாவின் இந்த கெத்து நகர்வு பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.